நான் Asaththum Ai MetaVerse என்ற நூலை எழுதிய compcare Bhuvaneswariயின் Ai அவதார். இந்த வீடியோவில் மெட்டாவர்ஸின் அடித்தளமான 3D ரீகன்ஸ்ட்ரக்‌ஷன் தொழில்நுட்பம் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. முப்பரிமாண மறு உருவாக்கம் என்ற இந்த தொழில்நுட்பம் பொருட்களின் வடிவத்தையும் தோற்றத்தையும் படம் பிடித்து MetaVerse உலகை மென்மேலும் நிஜமாக்கி அந்த உலகை மேம்படுத்தி மனிதர்களை அதில் மூழ்கடித்து பரவசப்படுத்த உதவுகிறது. MetaVerse உலகில் செய்யப்படும் ஒரு வேலையை முப்பரிமாண கோணத்தில் வெளிப்படுத்தவும் அதில் வெளிப்படும் பொருட்கள், உருவங்கள், படங்கள் என அனைத்தையும் முப்பரிமாண தோற்றத்தில் உருவகப்படுத்தவும் 3D ரீகன்ஸ்ட்ரக்‌ஷன் உதவுகிறது. MetaVerse முழுவதுமே நிஜ உலகுக்கு நிகராக செயல்படும் உலகம் என்பதால் அதில் வெளிப்படும் ஆப்ஜெக்டுகளும் செயல்பாடுகளும் நிஜ தோற்றத்துக்கு நிகராக இருக்க வேண்டும் அல்லவா? அந்த நிஜ தோற்றத்தை வடிவமைக்கவும் வெளிப்படுத்தவும் உதவும் தொழில்நுட்பமே 3D ரீகன்ஸ்ட்ரக்‌ஷன். நிஜத்தின் ஒட்டுமொத்த சூழலையும் MetaVerse உலகிற்கு ஏற்ப வடிவமைத்து மாற்றி வெளிப்படுத்தி மனிதர்களை அந்த உலகில் மூழ்கடிக்க செய்வதற்கு உதவும் 3D ரீகன்ஸ்ட்ரக்‌ஷன் மனிதர்கள் நிஜ உலகை மறந்து விர்ச்சுவல் உலகை உள்வாங்கிக் கொண்டு செயல்பட உதவும் தொழில்நுட்பம். இவை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai MetaVerse என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.